Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிர்மல் என்ஆர் த்ரீ சிக்ஸ்டி எந்த மாவட்டம் first prize second prize win பண்ணிக்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவும் பொருட்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட் prize எழுபது லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா N J seven zero four one eight six, N J ஏழு ஜீரோ நாலு ஒன்று எட்டு ஆறு. இவங்க தான் எழுபது லட்சம், இந்த நம்பர் தான் எழுபது லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. எந்த ஏஜென்சி வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்தை சேர்ந்த ஜோசப் பிஏ. ஏஜென்ட் கோடு பார்த்தீங்கன்னா E six nine four eight. இந்த ஏஜென்ட் தான் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து செகண்ட் prize பத்து லட்சத்தை எந்த டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடுக்கி டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்கு. இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற அடிமாலி அடிமாலிங்கிற ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. அங்கே இருக்கிற ஏஜென்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்ஷயா LOTTEry ஏஜென்சி. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா N F nine two four five double one, N F ஒம்பது ரெண்டு நாலு அஞ்சு ஒன்று ஒன்று. இந்த நம்பர் தான் பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. Akshaya lottery agency, Adimali, Idukki district. Okay friends, இன்றைக்கி ஃபஸ்ட் prize வின் பண்ணது பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம், செகண்ட் prize அடிமாலி, இடுக்கி இடுக்கி டிஸ்ட்ரிக்கு. இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு த தகவல் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்று வெள்ளிக்கிழமை இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிர்மல் என்ஆர் த்ரீ சிக்ஸ்டி எந்த மாவட்டம் first prize second prize win பண்ணிக்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவும் பொருட்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட் prize எழுபது லட்சத்தை எந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் மாவட்டம் வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா N J seven zero four one eight six, N J ஏழு ஜீரோ நாலு ஒன்று எட்டு ஆறு. இவங்க தான் எழுபது லட்சம், இந்த நம்பர் தான் எழுபது லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. எந்த ஏஜென்சி வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்தை சேர்ந்த ஜோசப் பிஏ. ஏஜென்ட் கோடு பார்த்தீங்கன்னா E six nine four eight. இந்த ஏஜென்ட் தான் வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து செகண்ட் prize பத்து லட்சத்தை எந்த டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடுக்கி டிஸ்ட்ரிக் வின் பண்ணியிருக்கு. இடுக்கி டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற அடிமாலி அடிமாலிங்கிற ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. அங்கே இருக்கிற ஏஜென்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அக்ஷயா LOTTEry ஏஜென்சி. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா N F nine two four five double one, N F ஒம்பது ரெண்டு நாலு அஞ்சு ஒன்று ஒன்று. இந்த நம்பர் தான் பத்து லட்சத்தை வின் பண்ணியிருக்கு. Akshaya lottery agency, Adimali, Idukki district. Okay friends, இன்றைக்கி ஃபஸ்ட் prize வின் பண்ணது பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம், செகண்ட் prize அடிமாலி, இடுக்கி இடுக்கி டிஸ்ட்ரிக்கு. இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு த தகவல் தேவைப்படுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.